வணக்கம். என் உயிரிலும் மேலான அனைத்து மனிதர்களுக்கும், ஒரு மனிதன் சக மனிதனை நேசிக்கக்கூடியவன் தான் ஒரு முழு மனிதன். சக மனிதனை மனிதனாக பார்க்கக்கூடியவன் தான் ஒரு முழு மனிதன். இந்த கொள்கை அடிப்படையில் தான் 2019 தமிழக இளைஞர் அரசியல் கட்சி என்னும் ஒரு கட்சியை நான் தொடங்கியிருந்தேன். அதில் இளைஞர்கள் வரவேற்பு அதிகமாக இருந்தது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களுடைய பிரச்சனை, அண்ணா யூனிவர்சிட்டி ஆன்லைன் போன்ற பல பிரச்சனைகள் வந்தனால மாணவர்கள் கூடயே பயணிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டனால கட்சியை அனைத்து மாணவர்கள் முன்னேற்ற அமைப்பாக மாற்றி இன்று வரை அனைத்து மாணவர் முன்னேற்ற அமைப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். மாணவர்களுக்கு இதுவரை 18 போராட்டங்களில் நான் போராட்டங்களில் எல்லா தமிழ்நாடு முழுக்க பண்ணியிருக்கேன். இந்த நிலைமையில பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கருத்தையும் நான் பதிவு பண்ணுறதுல என்னோட யூடியூப் சேனலை நான் பதிவு பண்ணுறேன். ரீசெண்டாக மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தலைவர்னு சொல்கிறத விட நான் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை பற்றி ஒரு மாதங்களுக்கு முன்பாக ஒரு 4-5 வீடியோ வரிசையாக போட்டுட்டு இருந்தேன். அதுலேயும் 4-5 சில்லற பசங்கள்லாம் வந்து அப்படிலாம் பேசாதீங்க, அவங்க என்ன இது அது இதுன்னு சொல்லிட்டு நிறையா விமர்சனங்கள் வந்துச்சு. அதுக்கடுத்து நான் அதுக்கு பதில் போட்ட பிறகு எனக்கு அதுக்கு மிரட்டல்களும் நிறையா வந்துச்சு. அதெல்லாம் தாண்டி தொடர்ந்து அவரை பற்றின வீடியோக்களை நான் பதிவு பண்ணி கொண்டிருந்தேன். ஏன் எதுக்காக அப்படின்னா, நாம் எந்த சமுதாயத்தில் பிறக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு எப்போ என்னுடைய வாழ்க்கையில் பதிவு பண்ண வந்துச்சுன்னா, நான் ஸ்கூலு காலேஜ்லாம் படிக்கிறப்ப எல்லாருமே ஒரே சாப்பாடு சாப்பிட்றோம், பக்கத்தில் உட்காந்துருப்போம், எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் வேலைக்கு ஒரு இடத்துல நான் வந்து தொழிலெலாம் பண்ணுறேன். நான் என்னுடைய தொழில் சார்பாக நான் ஒருத்தவரை பார்க்க போகிறேன். பார்க்க போகிறப்ப அவர் வந்து எனக்கு அந்த பொருள் சப்ளை பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்கார். அவர்கிட்ட நான் பேசுகிறப்ப இந்த மாதிரி நான் இந்த தொழில் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அவர் அப்படியாப்பா எங்கே எந்த ஏரியா என்னன்னு கேட்டு அவர் கேட்ட ஒரு வார்த்தை, என்ன ஆளு அப்பா நீங்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை என்கிட்ட கேட்டார். அது வந்து நான் வந்து இந்த சமுதாயத்தை சார்ந்தவன் அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் சொன்னேன். அப்படியா, சரிப்பா சரிப்பா சரிப்பா, நம்மளாம் ஒன்றுக்குள்ள ஒன்றுப்பா, அந்த காலத்துலேருந்து நீங்களும் நாங்களும் அப்படி அப்படின்ற மாதிரிலாம் எதோ சொன்னார். சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அவரே சொன்னார், நல்ல வேலைப்பா, அந்த மாதிரி தாழ்த்தப்பட்டவங்களாக இருந்தாங்க, அந்த மாதிரி தான் அண்ணன் எப்பயுமே அந்த மாதிரி பழக்கம்லாம் வச்சுக்கிற மாட்டேன்ப்பா அப்படின்னு. எனக்கு அந்த ஒரு நிமிஷத்தில் மிகப்பெரிய ஒரு ஷாக் ஆயிருச்சு. ஏன்னா அது வரைக்கும் ஸ்கூலு காலேஜ் கிளாஸ் ரூமில் உட்காந்துட்டு இருந்தேன், எல்லாரும் ஒன்று தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வெளியே வந்தால் என்னடா இந்த ஆள் இந்த கேள்வியெல்லாம் கேட்குறியா, இவ்வளோ பேச்சு பேசுறியா, அதுவும் அதாவது எப்படி ஒரு தீண்டாமைத்தனமாக ஒரு அவர் செய்த செயல் வந்து என்னை வந்து எது அப்படியே ஒரு யோசிக்க வச்சுச்சு. ஏன்னா அந்த இடத்துல இப்போ நான் இருந்திருந்தேனா, நான் அதே சமுதாயத்தில் பிறந்திருந்தேனா, என்னை ஒருத்தர் இப்படி என்னை சொல்லியிருந்தேன்னா எனக்கு கோவம் வருமா வராது? எனக்கு குண்டக மண்டகம் வரும். அதாவது சில வார்த்தைகளை நான் இதெல்லாம் வந்து இப்போ நமக்கு வறுக்கிற அதே வழி அவங்களுக்கும் இருக்குன்றது யாருக்குமே தெரியலை.
எப்படி இப்போ ஒரு வகுப்பறையில் ஒரு மாணவன் படிக்கலை, அவன் வந்து மந்தமான ஒரு மாணவன் சொல்லி தட்டி தட்டி வளர்த்தா எல்லா பெற்றோரும் என்ன பண்ணுறேன், எல்லாமே சொல்லிக் கொடுங்க, எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் ஒன்றா பாருங்க ஒன்றா பாருங்கன்னு சொல்கிற அந்த அறிவுகட்ட முட்டா பையங்களுக்கு தெரியலையா எல்லா மனிதர்களையும் ஒன்றா பார்க்கணுன்னு? கிளாஸ் ரூமில் ஒரு கணக்கு, இந்த நாட்டில் ஒரு கணக்குன்னா எப்படி அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அன்று எனக்கு ஏற்பட்ட அந்த பாதிப்பின் காரணமாகத்தான் நான் என்னுடைய அனைத்து மாணவர்கள் முன்னேற்ற அமைப்பும் சரி, என்னுடைய தமிழக இளைஞர் அரசியல் கட்சி, நான் தொடங்கிய தமிழக இளைஞர் அரசியல் கட்சியும் சரி, எங்களுடைய முதல் முதல் கொள்கை என்னவென்றால் சக மனிதனை மனிதனாக பார்க்கக்கூடிய மனித நேயம் மட்டும்தான் எங்களுடைய அடிப்படையாக வச்சு தான் அந்த கட்சியை ஆரம்பிச்சிருந்தேன். என்னுடைய கொள்கைகளை நான் இப்போ வரைக்கும் நான் பிடிப்புடன் இருக்கிறேன். அதுக்கும் மேலே எனக்கு இன்னொரு மிகப்பெரிய ஆசை என்ன அப்படின்னா, எப்பயுமே தமிழ்நாட்டினுடைய அரசியல்வாதிகள் அனைவருமே தமிழகம் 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 சார்ந்தே அவங்களுடைய அரசியல் பயணங்களை முடிச்சுக்கிறாங்க. இப்போ வந்து விஜய் அவர்கள் கூட தமிழக வெற்றி கழகம் அப்படின்றது தான் வச்சிருக்காங்க. எனக்கு அதுல வந்து விஜய் அவர்கள் மீது இருக்க கொள்கையெல்லாம் நல்லா இருக்கு, எல்லாமே ஓகே. ஆனால் என்னுடைய சிந்தனை என்னவென்றால், தமிழ்நாட்டில் பிறந்த ஒருவர், தமிழ்நாட்டில் வளர்ந்த ஒருவர், தமிழ்நாட்டில் கட்சி வைத்த ஒருவர், தமிழ்நாட்டில் எல்லாமே செய்த ஒருவர் இந்திய நாட்டினுடைய பிரதமராக வேண்டும், தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட கட்சி இந்திய அரசியலை ஆள வேண்டும் என்பதில் நான் ஆணித்தரமாக இருக்கிறேன். அப்படி ஒரு விஷயத்துக்காகத்தான் நான் இந்தியத்தையுமே நான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடத்துல இருக்கும் பட்சத்தில், அந்த இந்தியத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல வந்து திருமா அவர்கள் இன்னைக்கு அவருடைய கட்சியை நீங்கள் சாதி கட்சி என்று சொன்னாலும் கூட இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவில் பல இடங்கள்ல விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கிளைகள் எனக்கு தெரிந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய கட்சிக்கு அடுத்தபடியாக இன்னைக்கு எல்லா இடங்கள்லையுமே விரிவடைந்த ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படின்றதுல நான் உடன்படுறேன். இன்னைக்கு அவருடைய அந்த கொள்கை சிந்தனை தமிழ்நாட்டு அரசியல் மட்டுமன்றி இந்திய அரசியலும் பிரதிபலிக்கிறது என்றால் அவர்தானே தலைவர். அவரை ஏற்றுக்கொள்வதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு நடிகரை பிடிக்கிறது அப்படின்னா அவனோட நடிப்பு பிடிக்கும், அவனோட ஆக்டிங் பிடிக்கும், பேசுறது பிடிக்கும், எல்லாமே பிடிக்கும். ஒரு தலைவரை பிடிக்க வேண்டும் என்றால் அவர் செய்த காரியங்கள், அவர் எடுத்துக்கொண்ட கொள்கைகள், அவர் நடத்திய அந்த போராட்டங்கள் யாருக்காக, எதுக்காக, அவர் வழி நடத்துகின்ற விதம். இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சிகள் எத்தனை கட்சிகள் தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்கிறது, பிறந்திருக்கிறது, எத்தனை பேர் தொடங்கி இருக்கிறார்கள், அது எத்தனை நடுக்கட்டத்திலே முடிஞ்சிருக்கு, நடுக்கப்பல் நடுரோட்டில் இருந்தது போல எத்தனை பேர் நடுரோட்டிலே போட்டு போயிருக்காங்கன்ற விஷயமெல்லாம் இருக்கு. ஆனால் எந்த விதமான பின்புலமும் இல்லாமல் ஒரு சாதாரண போராட்டங்களை மக்களுடன் நின்று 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 இன்னைக்கு எத்தனையோ பேர் சொன்னாங்க, செம்பு தூக்கி திமுகவோட அது இதுன்னு 1000 பேர் 1000 விமர்சனம் செய்யட்டும். ஆனால் இன்று தமிழ்நாட்டில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக விடுதலை சிறுத்தை கட்சி உருவெடுத்திருக்கிறது. ஒரு சாதாரண மனிதன் எப்படி எதுவும் இந்த பின்புலம், பணம் இல்லை, ஒரு மிகப்பெரிய அரசியல் பின்புலம் இல்லை, அது மட்டும் இல்லாமல் கேவலமாக இவங்க சொல்கிற இந்த சாதிய பின்புலத்தில் இருந்து வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறார் என்றால் அவர்தானே தலைவர். அவரை பற்றி பேசுவதில் பெருமை தானே, அவரை ஏற்றுக்கொள்வதில் நல்ல விஷயம் தானே. ஏன் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள்?
இன்னைக்கு விஜய் அவர்களுடைய கொள்கை எனக்கு நல்ல கொள்கை தான், ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். ஆனால் திருமா அவர்களுடைய அர்ப்பணிப்பு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் எவன்டா கல்யாணம் முடிக்காம அரசியலுக்காக வாழ்றேன்? எவனா சொல்ல சொல்லு, ஒன்று பொண்டாட்டி இல்லைன்னா ரெண்டு பொண்டாட்டி, அப்படி இல்லைன்னா மூணு நாலு பொண்டாட்டி வச்சு தான் எல்லாம் எல்லாம் அதாவது சாதாரண வட்ட செயலாளர் முத கொண்டு அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னைக்கு தமிழ்நாட்டின் ஒரு அரசியல் தலைவர் தன்னுடைய வாழ்க்கையவே மக்களுக்காக அந்த அரசியலுக்காக தொலைக்கிறார் என்றால் அவரை ஏற்றுக்கொள்வதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இன்னைக்கு நான் லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தேன். எனக்கு தமிழ்நாட்டில் இருந்த அனைத்து மாவட்டத்தில் இருந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஆதரவு வந்து எனக்கு இருந்துச்சு. எல்லாருமே போட்டிருந்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. நான் சொல்ல வருவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், யாரும் யாருக்கும் மூத்தவன் கிடையாது, யாரும் யாருக்கும் பெரியவன் கிடையாது, அனைவருமே இங்கே சமம்தான். நாம் உடுத்தும் உடை, நாம் சாப்பிடும் சாப்பாடு, நமக்கு கிடைக்கின்ற மரியாதை அனைவருக்கும் அனைத்தும் சமமாக கிடைக்க வேண்டும் என்பதுதான் சமூக நீதி. அதுதான் என்னுடைய உடன்பாடு, என்னுடைய கொள்கை. அதுதான் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திருமாவளவன் பல வருஷமா அவர் வந்து அதை தான் கட்டமைச்சிட்டு இருக்காரு. அதனால அவர் எனக்கு பிடிக்கும்னு சொன்னேன். இதுல எதுக்கு உங்களுக்கு வலிக்குதுன்னு எனக்கு தெரியல. வலித்தாலும் பரவாயில்லை, என்னை போன்ற பல இளைஞர்கள் இனிமேல் விவரம் தெரிந்து விவரம் புரிந்து நிறைய பேர் என்னைய பார்க்குற லட்சம் மக்கள் கூட இனிமேல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுடைய சிந்தனையை மாற்றிக்கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். அதாவது 2000 வருடங்களுக்கு முன்பு நீ எப்படி இருந்திருப்பேனே உனக்கு தெரியாது, அது எப்பறம் நீ அடுத்தவன் எப்படிதான் இருந்திருப்பியான்னு நீ சொல்ல முடியும்? அதெல்லாம் தவறு. அறிவில்லாதவர்கள் இன்னும் தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று இதுக்குத்தான் ஒரு அர்த்தம். இதில் வந்து நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அனைத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தோழர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு திருமா அவர்களை பற்றி பேசினா நான் அந்த கொள்கை பற்றி அந்த தலைவரை நான் பேசினேன். ஆனால் எனக்கு இன்னைக்கு எல்லா மாவட்டத்திலிருந்தும் உங்களுடைய ஆதரவு இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். நீங்கள் தான் தமிழ்நாட்டில் ஒரு நல்ல தலைவரை பின்பற்றுகிறீர்கள் என்று தைரியமுடன் நீங்கள் யார்கிட்ட வேணால் சொல்லலாம். தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் ஒரு கட்சியினுடைய தலைவரை பிடிக்கிறானா, ஒன்று ஒரு நடிகரை தூக்கி தான் பிடிச்சிருக்கான் இது வரைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கொள்ளைக்காரனையும் கொலைக்காரனையும் தான் பிடிச்சிருக்கான். ஆனால் ஒரு தலைவனை கொள்கை ரீதியாக பிடிக்கக்கூடிய ஒரே கட்சி அப்படின்னா அது விடுதலை சிறுத்தை கட்சி என்பதில் பெருமிதம் கொள்ளுங்கள், பெருமை கொள்ளுங்கள். திருமா அவர்கள் நிச்சயமாக அவருடைய கொள்கையும் சிந்தனையும் பயணமும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதனால் மிகப்பெரிய அளவில் கட்சி இன்னும் வளரும். என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.